உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குழந்தை பிறப்புல இருக்கிற பிரச்சனைக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
ஆணுடைய ஜாதகத்தை ஃபஸ்ட் பார்க்கணும்.
ம்.
அந்த வீரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமாக இருக்கா, குழந்தை சம்பந்தப்பட்ட பாக்கியம் வந்து அவருக்கு இருக்கா அப்படின்ற ஒரு நிகழ்வு சாதகமாக இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு நிகழ்வு தெரிஞ்சிடும்.
ம். ம். அப்படி தெரிஞ்சு.
இந்த வேலூருக்கு பக்கத்தில் 12 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூட விரிஞ்சிபுரம்னு ஒரு ஊர் இருக்குது.
ம். ம்.
இருக்கக்கூடிய சிவனுடைய பேர் வந்து மார்கபந்தீஸ்வரர். அங்கே பாலாறு ஓடுது, அந்த பாலாறில் குளிக்கணும் ஃபஸ்ட்டு.
ஓகே.
சுவாமியினோட குளம் இருக்குது, அந்த கோயிலினுடைய குளம் இருக்குது, அங்கே குளத்தில் குளிக்கணும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் சிம்ம குளத்தில் குளிக்கணும். குளித்த ஈரத்துணியோடு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இருக்கிற மண்டபங்கள், நிறைய மண்டபங்கள் இருக்குது, சுவாமிக்கு நேராக படுத்துருவாங்க.
ம். ம்.
அங்கே வந்து நிறைய பேர் படுத்துட்டு போய் நிறைய பேருக்கு குழந்தை பிறப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய வரும்னு சொல்லலாம். அங்கே வந்து பிரம்மா வந்து தன்னுடைய பாவத்தை போக்கின இடம்னு சொல்லலாம்.
ம்.
அங்கே போயிட்டு வந்தாவே பாவ விமோச்சனம், பிரம்மாவிற்கு பாவ விமோச்சனம் கொடுத்த இடம் அப்படின்னு சொன்னால் மிகையாக.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். ஆதன் ஆன்மீகத்தில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்னைக்கு நம்மிடையே நம்ம ஸ்டூடியோவில் வந்து இணைஞ்சிருக்காங்க ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு சத்யநாராயணன் அவர்கள். அவங்கள முதல்ல வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனையில பார்த்தீங்கன்னா திருமண தடையாக இருக்கட்டும், தொழில் தடை, இப்படி ஏகப்பட்டதை தாண்டி வந்து என்னதான் கல்யாணத்தை பண்ணி வச்சாலும் குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து மக்கள் எல்லாருமே நிற்கிறாங்க. இந்த குழந்தை பிறப்புல இருக்கிற பிரச்சனைக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா சார்?
அதாவது நிறைய பேர் வந்து குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குரு சம்மந்தப்படணும், குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கணும். அது மட்டும் கிடையாது, அந்த பாவங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
ம்.
இந்த வயசுக்கு இந்த ALP லக்னம், அட்சய லக்னம் இங்கு செல்லும் பொழுது அந்த வயசுக்கு அந்த ஜாதகருடைய வீரியம் சம்பந்தப்பட்ட குறைபாடு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம். ம். ஓ, ஓகே.
வீரியம் சாதகமாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குது.
ம். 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 ம்.
அதே மாதிரி குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லப்படுகின்ற ஐந்தாம் பாவம் சாதகமாக இருக்கக்கூடிய விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஐந்தாம். ம். ம். ம்.
அப்போ அவருக்கு வீரியம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்குது. அப்போ யாரை வச்சு, எந்த ஜாதகத்தை வச்சு நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கும்பொழுது நிறைய பேருக்கு சில கேள்விகள் இருக்குது, யாருடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கறது அப்படின்னு சொல்லி.
ஏன்னா யாரோட ஜாதகத்தை ஆ.
அப்போது ஒரு ஹஸ்பண்டுடைய ஜாதகம் தான் ஃபஸ்ட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா பெண்களை வந்து குறை சொல்லியே நிறைய பேருக்கு பழக்கம்.
ம். ம்.
ஆக்சுவலாக அவங்க வந்து மலட்டுத்தன்மை இருக்குது குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தில்.
ம். ம் ம் ம்
அது வந்து குறைவான ஒரு விஷயம்தான்.
ம்.
ஓகேங்களா? ஒருத்தர் வந்து நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து ரெண்டாவது திருமணம் பண்ணியும் குழந்தை பிறக்கல.
ஓ.
அவர் குழந்தைக்காக ரெண்டாவது திருமணம் பண்ணார்.
ம் ம்
அப்போ யார்கிட்ட குறைபாடு இருக்குன்னு நமக்கு தெரியாமல், ஜாதகத்தை பார்த்து தெரியாமல், ஒரே ஒரு ஜாதகத்தை பார்த்துருந்தோம் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு நடந்த ஒரு விஷயத்தை நம்ம அவாய்ட் பண்ணியிருக்கலாம்.
ம். ஆமாம்.
அப்போது யாருக்கு குறைபாடு இருக்குன்னு ஃபஸ்ட்டு தெரியணும். இப்போ குழந்தை பிறவுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா ஆண் அப்படின்னு.
ம். ம்
ஆணுடைய ஜாதகத்தை ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
ம் ம்
இந்த வீரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமாக இருக்கா அப்படின்ற ஒரு நிகழ்வு பார்க்கணும்.
ம் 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 ம்
அப்போ குழந்தை சம்பந்தப்பட்ட பாக்கியம் வந்து அவருக்கு இருக்கா அப்படின்ற ஒரு நிகழ்வு இந்த வயசுக்கு இந்த அட்சய லக்னத்துக்கு சாதகமாக இருக்கிறதா அப்படின்ற ஒரு நிகழ்வு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாவே இந்த குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு நிகழ்வு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ஓகே. அப்படி தெரிஞ்சு.
ஓகே, இதுக்கு முக்கியமாக இந்த ஜாதகத்தை பார்க்குறோம். அப்படி இருந்தும் அவங்களுக்கு சாதகமாக இருந்து கூட சில பேருக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதோ ஒரு காரணத்தால் தடை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம் ம்
இது ரொம்ப மைனர், அவங்களுக்கு எல்லாமே இருக்குது, சாதகமாக இருக்குது, ஏதோ விஷயத்தில் தள்ளி போகிறாங்க.
ம் ம்
அதுக்கு காரணம் வந்து அந்த ஜாதகத்திலே இருக்கும். அதுக்கு காரணம் வந்து அந்த ஜாதகத்திலே இருக்கும். பட் இருந்தாலும் வந்து அவங்க வந்து இந்த குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடை ஏற்பட்டது அப்படின்னா, இந்த வேலூருக்கு பக்கத்தில் 12 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூட விரிஞ்சிபுரம்னு ஒரு ஊர் இருக்குது.
ம் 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 ம். விரிஞ்சிபுரம். ம் ம்.
விரிஞ்சிபுரம். அங்கே இருக்கக்கூடிய சிவனுடைய பேர் வந்து மார்கபந்தீஸ்வரர், மரகதவல்லி தாயார் இருக்காங்க.
மார்க்கபந்தீஸ்வரர். ம் ம் ம்.
ஓகேங்களா? இங்கே வந்து ஒரு குளம் இருக்குது, சிம்ம குளம்னு சொல்லுவோம்.
ம் ம்.
ஓகேங்களா? இந்த காலபுருஷ லக்னம்னு மேஷ லக்னம் சொல்லுவோம். காலபுருஷ லக்னம் மேஷ லக்னத்துக்கு 5ஆம் பாவம்ன்றது சிம்ம ராசி.
ஓகே.
அப்போ 5ஆம் பாவம் சம்பந்தப்பட்ட ஒரு இடம் வந்து யாருக்கெல்லாம் அது பிரச்சனையாக இருக்கிறதோ, 5ஆம் பாவம் யாருக்கெல்லாம் பிரச்சனையாக இருக்கிறதோ, இப்போ உதாரணமாக மேஷ லக்னம் ஏஎல்பி லக்னம் போயிட்டுருக்கு, சிம்ம லக்னம் ஏஎல்பி லக்னம் போயிட்டுருக்கு, எனக்கு தனுசு லக்னம் ஏஎல்பி லக்னம் போயிட்டுருக்கு, அதே மாதிரி கும்ப லக்னம் ஏஎல்பி லக்னம் போயிட்டுருக்கு.
ம் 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 ம். ம் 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 ம்.
ஏன்னா வீரியம் சம்பந்தப்பட்ட குறைபாடும் அங்கே இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி எனக்கு மிதுன லக்னம் ஏஎல்பி லக்னமாக செல்கிறது அப்படின்னாலும் சரி, துலா லக்னம் ஏஎல்பி லக்னமாக செல்கிறது அப்படின்னு சொன்னாலும் சரி, இவங்க எல்லாமே அந்த கோயிலில் வந்து பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலில் ஃபஸ்ட்டு அங்கே பாலாறு ஓடுது, அந்த பாலாறில் குளிக்கணும் ஃபஸ்ட்டு.
ஓ. ம் ம்.
அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு குளம் இது சுவாமியினோட குளம் இருக்குது, அந்த கோயிலினுடைய குளம் இருக்குது, அங்கே குளத்தில் குளிக்கணும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் சிம்ம குளத்தில் குளிக்கணும். சிம்ம குளத்தில் குளிச்சுட்டு காத்தால என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ம்.
அந்த பூவு பழம், வெத்தலை பாக்கு, பூவு பழம், அதுக்கப்புறம் வந்து தேங்காய், இதை வந்து கையில் வச்சுக்கிட்டு ஈரத்துணியோட, குளிச்ச ஈரத்துணியோட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இருக்கிற மண்டபங்கள், நிறைய மண்டபங்கள் இருக்குது, சுவாமிக்கு நேராக படுத்துருவாங்க, கவுந்து படுத்துருவாங்க.
ம். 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 ம்.
படுத்துட்ட உடனே அவங்க தூங்கிடுவாங்க, அவங்களுக்கு அறியாமல்.
ஓ.
அந்த தூக்கத்தில் கனவுகள் வரும். சுவாமியே வந்து பூ கொடுக்குற மாதிரி, சுவாமியே வந்து பிரசாதம் கொடுக்குற மாதிரி, அம்பாள் வந்து பிரசாதம் கொடுக்குற மாதிரி, இந்த மாதிரி கனவுகள் வரும்.
ம்.
ஓகேங்களா?
ம். ம்.
அந்த விரிஞ்சிபுரம்ன்ற ஊரே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தான் ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம்.
பிரசித்தி பெற்ற. ம்.
அப்போ கனவுகளாக வரும். அப்போ அந்த கனவை வந்து நிறைவேற்றுவதற்கு அவங்க வந்து அந்த மாதிரி கனவுகள் வரும்போது இது சம்மந்தப்பட்ட கனவுகள் வந்து சாதகமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் அங்கே வந்து நிறைய பேர் படுத்துட்டு போய் நிறைய பேருக்கு குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய வரும்னு சொல்லலாம்.
ஓகே. ம்.
அதே மாதிரி பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்ற ஒரு நிகழ்வை ஜாதகத்திலேயே பார்த்துடலாம் நம்ம.
ம். ம்.
இவ்வளோ விஷயத்தை பார்த்துட்டு நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க, ஒரு தடவை போயிட்டு வாங்க அப்படின்னு.
ம்.
இப்போது கார்த்திகை கடைசி ஞாயிறு அப்படின்னு இப்போ தான் முடிஞ்சது. கார்த்திகை கடைசி ஞாயிறு சம்பந்தப்பட்ட விசேஷமான ஒரு நிகழ்வும் அங்கே இருக்குது.
ஓகே.
கார்த்திகை மாதம் கடைசி ஞாயிறு அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம் அங்கே இருக்குது. ஆனால் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயமே நம்ம செய்த பாவங்களை கழிக்கக்கூடிய ஒரு மாதம் தான் கார்த்திகை மாதம்னு சொல்லலாம்.
ம். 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 ம்.
ஓகேங்களா? அது சம்பந்தப்பட்ட நிகழ்வு அங்கே விசேஷமாக அங்கே வந்து திருவிழாவாக கொண்டாடுவாங்கன்னு சொல்லலாம்.
ம்.
கார்த்திகை கடைசி ஞாயிறு அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம் அங்கே ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம்.
ம்.
அங்கே வந்து பிரம்மா வந்து தன்னுடைய பாவத்தை போக்கின இடம்னு சொல்லலாம்.
ம்.
பிரம்மா வந்து என்ன பாவம் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிமுடி பார்க்கணும்.
ம். ம். ஆ.
அதாவது ஒரு கதையை சொல்லுவாங்க. திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா வராக அவதாரம் எடுத்து கீழே போவார். ஆக்சுவலாக பிரம்மா வந்து மேலே போவார்.
ம்.
ஓகேங்களா? பிரம்மா வந்து மேலே போகும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாழம்பூ இருக்கு இல்லைங்களா, தாழம்பூ சிவனுடைய தலையிலேருந்து படுகின்ற தாழம்பூ வந்து பார்த்துட்டு போய் சொல்லி, நான் வந்து முடியை பார்த்துட்டேன், மேலே இருக்கிற விஷயத்தை பார்த்துட்டேன், அவருடைய தலையை நான் பார்த்துட்டேன், அந்த முடியை பார்த்துட்டேன், ஜடா முடியை பார்த்துட்டேன் அப்படின்ன மாதிரி பொய் சொல்லுவார்.
ம். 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 ம்.
அதுக்கு சாப விமோச்சனம் பெற்ற இடம்தான் வந்து பார்த்திங்கன்னா, அது நடக்கலை அப்படின்னு சொல்லப்படுகிற சாப விமோச்சனம் பெற்ற இடம்தான் வந்து இந்த விரிஞ்சிபுரம்னு சொல்லலாம்.
விரிஞ்சிபுரம். ம்.
அந்த பிரம்மா வந்து அந்த ஒரு சின்ன பையனாக பிறந்து, ஓகேங்களா, ஒரு தாத்தாவுக்கு ஒரு பையன், அப்பா அம்மா இல்லை, சிவசர்மன்னு பேர்.
ம். ம். ஓகே.
குழந்தையாக பிறந்து வளர்ந்து அப்போ என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த போய் கோயிலில் தாத்தாக்கு உடம்பு சரியில்லைன்னு இவர் அபிஷேகம் பண்ணுறதுக்கு போவார். அப்பா அம்மா இல்லை, தாத்தா தான் இருக்கார், அபிஷேகம் பண்ணுறதுக்கு போவார்.
ம். ம்.
அபிஷேகம் பண்ணும் போகும்போது அவர் தாத்தாவாகவே நினச்சிப்பார். அந்த பையன் வந்து அந்த சிவபெருமானை வந்து தாத்தாவாக நினச்சிட்டு அபிஷேகம் பண்ணும்போது எடுத்துகிட்டு போகும்போது, பாலை எடுத்துகிட்டு போகும்போது அவருக்கு எட்டாது.
ம். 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 ஓகே.
எட்டாத ஒரு விஷயத்த வந்து தாத்தா கொஞ்சம் தலையை சாயுங்க அப்படின்னு சொல்லுவார்.
ம். ம். ம்.
அந்த தலையை சாயுங்கன்னு சொன்ன விஷயங்கள் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த சிவலிங்கம் தலையை சாய்த்து இருக்கும்.
அப்படிங்க.
ஓகேங்களா? அதை வந்து நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
அவர் தலையை சாய்த்து அந்த அபிஷேகத்தை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இவர் எடுத்துகிட்டு போன சாப்பாடை அவர் சாப்பிட்டுட்டு எங்கடா மிச்சம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சிவன் சாப்பிட்டுட்டாரு
ம். ம். ம்.
அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம் வந்து சிவசர்மன் ரூபமாக வந்த ஒரு ஐதீகம், வழி வழியாக வந்த ஐதீகம்னு சொல்லலாம். இது ரொம்ப பழமையான கோயில் இது ஆக்சுவலாக.
ம். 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 ம்.
அதனால் இந்த கோயில் விரிஞ்சிபுரம் பிரம்மபுரம்னு பேர், அது பேர் விஷ்ணுபுரம்னு பேர்.
ஓகே. ம். ம்.
ஓகேங்களா? காஞ்சி கடல் அழகு, திருவண்ணாமலை கோபுரத்தெரு. காஞ்சி கடல்னா தெரு அழகாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது காஞ்சிக்கு.
ம். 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 ம்.
திருவண்ணாமலை கோபுரத்தழகுன்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலை கோபுரத்தினுடைய அழகு வந்து திருவண்ணாமலை கோபுரம். விரிஞ்சை மதில் அழகுன்னு சொல்லுவாங்க. அந்த மதில் கூட வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சிமெண்ட் எல்லாம் போட்டு அதெல்லாம் வெறும் கல்லால் கட்டப்பட்ட மதில்.
ம்.
அந்த மதில் வந்து சுத்தமாக இருக்கும், ஒரே சீராக இருக்கக்கூடிய மதில்.
ம்.
அப்போ விரிஞ்சி மதில் அழகுன்னு சொல்வதுண்டு ஆக்சுவலாக. அது பக்கத்தில் இருக்கிற வேலூர் பக்கத்தில் இருக்கிற விரிஞ்சிபுரத்தில் இவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த சிவபெருமான் ரொம்ப அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற சிவபெருமான். அங்கே போயிட்டு வந்தாவே பாவ விமோச்சனம், பிரம்மாவிற்கு பாவ விமோச்சனம் கொடுத்த இடம் அப்படின்னு சொன்னால் மிகையாக.
ம். கண்டிப்பா நமக்கும் அதுல கிடைக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பாம்மா.
Okay sir. இப்போ அந்த குழந்தையின்மைக்கு வந்துட்டு எல்லாரும் ஒரு ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க, இந்த இந்த கோயிலுக்கு போங்கன்னு. ஆனா நீங்க சொன்னது வந்து பாத்தீங்கன்னா சயின்டிஃபிக்காக வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும். யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த குழந்தையின்மை பிரச்சனை இருக்கோ கண்டிப்பா அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து நிச்சயமா ஒரு பயனுள்ள ஒரு தகவலாக தான் வந்து நேயர்களுக்கு இருக்கும் சார். ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.